அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆஹ், அவங்க கணவரை விட்டு செப்பரேட்டடாக இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஈடுபடுறாங்க. அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் ஆகி பில்ட் ஆகி சூசைட், அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்த அந்த ஆள் வந்து சூசைட் பண்ணிக்கிற லெவல் வரைக்கும் போயிருக்கு. ஸோ இங்கே வந்து நான் சொன்ன அந்த முதல் குரூப்பில் ரெண்டாவது அவங்க வந்து தள்ளப்படுறாங்க அப்படிங்கிற நிலைமையில இவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்ன எங்க தள்ளப்படுறாங்க? எதுல தள்ளப்படுறாங்க?
அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
என்ன தேவை? என்ன தேவை?
ரெண்டு குழந்தைங்களோட அம்மாவா இருந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கும்போது.
ஆமா, ரெண்டு கே குழந்தைங்களோட அம்மாவா இருக்கவங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. ரெண்டு குழந்தைங்களை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு மட்டும்தான் அவங்களுடைய கடமை சார். சில விஷயத்துல நம்ம கிளியரா இருக்கணும் சார். அடுத்தவன் வாழ்க்கை மாதிரி என் வாழ்க்கை இல்லையேன்னு நினைச்சு மறுக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இந்த வாழ்க்கையில ஒரு கணவனோ ஒரு மனைவியோ சரியா அமையல, நம்ம குழந்தைகள்னு பொறுப்பு இருந்தா அந்த குழந்தைகளை பார்த்துக்கணும், அதுங்களுக்காக நம்ம வாழ்க்கையை டெடிகேட் பண்ணணும் அப்படின்றதுல ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் கூட நமக்கு இருக்கக்கூடாது. அதை விட உனக்கு என்ன பெரிய வேலை? என் அடுத்த தலைமுறையை சரியாக இந்த தேசத்திற்கு விட்டு செல்வேன் என்று நினைப்பதை விட வேற என்ன பெரிய வேலை இருக்கு உனக்கு? அதை ஒழுங்கா செய்ய மாட்டேன்றது என்ன பிரச்சனை? யாரு நம்பி நம்ம போனோம்? யார் நம்ம நம்ம குழந்தைங்களை நம்ம தான் சார் வளர்ப்போம். எவன் வளர்ப்பான் நம்ம குழந்தைங்களை? யாரும் வந்து என் குழந்தைங்களுக்கு பொறுப்பெடுத்துக்க தேவையில்லை, எடுத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். அப்படி எடுத்துக்கிறான்னு சொன்னாங்கன்னா நான் ஆயிரம் சந்தேகங்களோடு அவரை பார்க்க வேண்டும். எதுக்கு நம்ம நம்பணும்? அது நம்ம மேல நம்பிக்கை இல்லாதவர்கள் செய்யற வேலை சார். என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை நான் குழந்தைய பெற்றுக்க கூடாது. நான் என்னுடைய கணவனோ இல்லை என்னுடைய மனைவியோ விட்டுட்டு போயிட்டா கூட இந்த குழந்தைக்கு கடைசி நாள் வரைக்கும் அது தன் காலில் தான் நிற்கிற வரைக்கும் அதுக்கு ஒழுங்கா மூணு வேளை சாப்பாடு போட்டு, மூணு வேளை முடியலையா ரெண்டு வேளை சாப்பாடு போட்டு ஒரு நியாயமான ஸ்கூல்ல படிக்க வச்சு அதனுடைய அடிப்படை தேவைகளையும் சின்ன சின்ன ஆசைகளையும் ஓரளவுக்கு நான் நிறைவேற்றி வைக்கிற அளவுக்கு நான் பொறுப்பா இருப்பேன்ற புத்தியில தெளிவில்லாத எவனும் இந்த உலகத்துல குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதுன்றதை நான் தீவிரமா நம்புறேன் சார். ஆ ஆயிரம் பேர் தெரியும்.